Hi friends, welcome to my channel. என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கானை டச் பண்ணி ஆல்ன்ற நோட்டிஃபிகேஷன் கொடுத்தா நான் கொடுக்குற வீடியோஸ் ஒன்று ஒன்றா உங்களுக்கு வரும் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து முக்கியமாக இரும்பு சத்துக்கள் அதிகம் நிறைந்த நம்ம முருங்கைக்கீரை சாம்பார் எப்படி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து பருப்பு அதுக்கு வேக வச்சு எடுத்துட்டேன். பொதுவாக நீங்கள் சாம்பார் வந்து நாலு பேருக்கு வைக்கிறீங்கன்னா ஐம்பது அளவு துவரம்பருப்பு. ஏன்னா இந்த நம்ம முருங்கைக்கீரை சாம்பாருங்கிறது ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பருப்பு வேக வச்சு திட்டமாக எடுத்துக்க வேண்டியதான். இது நான் நாலு பேருக்குன்றதால ஐம்பது கிராம் அளவு துவரம்பருப்பு வேக வச்சு எடுத்து வச்சுக்கிட்டேன். அதுக்குள்ளே ஒரு பேன் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் எண்ணெய் போட்டு கடுகு மட்டும் போடுங்க. போட்டுட்டு ரெண்டு நீ நார்மல் சைஸ் வெங்காயத்தை நீள வாக்கில் கட் பண்ணி வதக்கிட்டு ரெண்டு தக்காளியும் போட்டு நல்லா வதக்கிடுங்க. வதக்கிட்டு இப்போ ஒரு கிளாஸ் அளவு தண்ணி ஊற்றுங்க. அந்த வெங்காயம் தக்காளி எல்லாமே வேகட்டும். அது வரைக்கும் நம்ம வந்து அந்த துவரம்பருப்பு எல்லாம் வந்துச்சா நம்ம முருங்கைக்கீரையை கொஞ்சம் க்ளீன் பண்ணி வச்சுருக்கலாம். இப்போ காரத்துக்கு குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் அளவு போடுங்க. ஏன்னா இது காரம் திட்டமாக இருந்தால் முருங்கைக்கீரை சாம்பார் நல்லா பதமாக இருக்கும். இப்போ உப்பு இப்பயே போட்டுடுங்க. போட்டு ஒரு பிளேட்டை போட்டு நம்ம மூடி வச்சிட்டோம்னா நம்ம வெங்காயம் இது காரம் உப்பு எல்லாமே ஏறி நல்லாவே பதம் வந்துடும். பொதுவாக இந்த சீசனுக்கு நமக்கு வந்து நான்வெஜ் மீன் பிடிக்கிறதெல்லாம் தடை இருக்குன்னும் போது நம்ம அதுக்கு இல்லாமல் சம்மரில் பிள்ளைங்க வீட்டில் இருக்காங்களா, ஸ்கூல்னால கீரை செஞ்சு கொடுக்கறது ரொம்ப கம்மியாக இருக்கும். இந்த மாதிரி சமயம் பிள்ளைங்க வீட்டில் லீவில் இருக்கும்போது அடிக்கடி கீரை செஞ்சு கொடுத்தா பிள்ளைங்களுக்கு ரொம்பவே நல்லது. அதுவும் மெயினாக இரும்பு சத்து அதிகம் உள்ளது. ஏன்னா ஹீமோகுளோபின் கம்மியாக இருக்கிறவங்களே ஃபஸ்ட்டு என்ன சொல்லுவாங்க, ஃபஸ்ட்டு முருங்கைக்கீரையை ரெகுலராக எடுத்துக்கோங்கன்னு தான் சொல்லுவாங்க. இப்போ பாருங்கள், நமக்கு நல்லா தக்காளி வெங்காயம் எல்லாமே வெந்து வந்துடுச்சு. இப்போ நான் துவரம்பருப்பு வேக வச்சு வச்சுருந்தேன் இல்லையா, அதையே அதில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா இது பண்ணுங்கள். இப்போ அதில் கொஞ்சோண்டு தண்ணி ஆட் பண்ணி அதையும் இதில் சேர்த்துருங்க. பதமாக வர்ற அளவு சேர்த்துட்டு நம்ம அப்படியே திரும்பி நம்ம மூடி வச்சோம்னா நல்லா நமக்கு கொதிச்சு வந்திருக்கும். இப்போ பாருங்கள், அந்த கிண்ணத்துல இன்னும் கொஞ்சம் தோரம் கொஞ்சம் தண்ணி போட்டு அதையும் அதில் சேர்த்துருங்க. ஏன்னா ரொம்ப கெட்டியாக வச்சா கூட்டு மாதிரி போயிடுங்க. நமக்கு அது சில சமயம் பசங்களுக்கு பிடிக்காது. திட்டமான பதமாக இருக்கணும். அது முருங்கைக்கீரை சாம்பார்னும் போது அது கொதிக்கும் போதே அதுக்கு தனி வாசனைங்க. நம்ம கடைஞ்சி எந்த அளவு சத்தாக சாப்பிடணும்னு நினைக்கிறோமோ அதே மாதிரி இதை மாதிரி ரொம்ப சாம்பாராக வச்சு சாப்பிடும்போது ரொம்பவே நல்லது. இப்போ பாருங்கள், பருப்பு எல்லாம் ஒன்றா மிக்ஸ் பண்ணி வந்துருச்சு. அதுக்குள்ளே நான் கீரையை க்ளீன் பண்ணியும் வச்சுருந்தேன். முக்கால்வாசி முருங்கைக்கீரை வாங்கிட்டு வந்து கொத்தாக இருக்கும்போதே நம்ம கழுவிட்டு அதுக்கப்புறம் உருவனோம்னா இப்போ நம்ம கழுவணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா நம்ம கொத்தாக இருக்கும்போது செய்கிறது செய்கிறது நமக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நமக்கு துவரம்பருப்பு எல்லாமே நமக்கு கொதிச்சு நல்லா பதமாக வந்துருந்துச்சா. இப்போ நம்ம முருங்கைக்கீரையை சேர்த்துட்டு நல்லா ஒரு கிளறு கிளறி விடுங்க. கிளறிட்டு நமக்கு ஒரு கொதி வருங்க. கொதி வந்ததும் அடுப்பை அப்படியே சிம்மில் வச்சிருங்க. அதுக்குள்ளே நமக்கு வந்து புளியை நம்ம கொஞ்சமாக ஊற வச்சு வச்சுருந்தோம்னா நமக்கு முருங்கைக்கீரை போட்டு ரொம்பவும் கொதி வரக்கூடாதுங்க. இப்போ பாருங்கள், நமக்கு எப்பயும் போடுற சாம்பாரை விட கொஞ்சமாக புளி ரொம்ப கம்மியாக போட்டு நம்ம ஊற வச்சு அந்த தண்ணியை இருத்து அதில் சேர்த்தோம்னா நமக்கு சாம்பார் நல்லாவே டேஸ்ட்டாக இருக்கும். லைட்டாக சேர்க்கணும், ரொம்ப சேர்த்தாமலும் நல்லா இருக்காது. லைட்டாக பாருங்கள் எவ்வளோ புளி கம்மியாக ஊற வச்சுருக்கேன்னு சொல்லிட்டு இப்போ வடிகட்டி நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ அதை சேர்க்கும் போது நமக்கு சாம்பார் பதம் கரெக்டாக இருங்க. முன்னாடி நமக்கு முருங்கைக்கீரை போடும்போது கெட்டியாக இருக்க மாதிரி பதம் தெரிஞ்சாலும் இப்போ நம்ம புளி கரைச்சி ஊற்றிருக்கோம் இல்லையா, இது கரெக்டாக இருக்கும். இந்த புளி கரைச்சி ஊற்றி இப்போ இந்த கொதி வருதா, இதோட அடுப்பை ஆஃப் பண்ணிடணுங்க. ஏன்னா ரொம்பவும் நமக்கு கொதிச்சு வந்து நம்ம இது பண்ணோம்னா கீரை ரொம்ப வெந்து போனாலும் நமக்கு நல்லா இருக்காது டேஸ்ட்டு. அந்த போட்டு ஒரு கொதி வந்து நம்ம புளி தண்ணியை ஊற்றிட்டு அடுப்பு அப்படியே கொதி வந்து ஆஃப் பண்ணிட்டோம்னா நமக்கு சுவையான முருங்கைக்கீரை சாம்பார் ரெடி ஃப்ரெண்ட்ஸ். இதை மாதிரி இந்த இந்த பிள்ளைங்க வீட்டில் இருக்கும்போது செஞ்சு கொடுத்து பாருங்கள். இப்போ பசங்களுக்கு ஹீமோகுளோபின் இன்க்ரீஸ் ஆகும், நல்ல ஒரு இரும்பு சத்து உள்ள ஒரு பொருள் நல்லாவே நமக்கு. இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதையும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு இது சாதத்தோட நல்லா சூடாக போட்டு நெய் போட்டு சாப்பிடும்போது ரொம்ப கமகமன்னு வாசனையாக ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதை மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்க. நீங்கள் இதே மாதிரி முருங்கைக்கீரையில் இன்னும் நம்ம வந்து இப்போ முருங்கைக்கீரை பொரியல் எல்லாமே செய்யலாம். அடுத்தடுத்து உங்களுக்கு வீடியோ தரேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, thanks for வாட்சிங்.